இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, பதிவு செய்யப்படாத உயில் மூலம் ஒருவருக்கு சொத்து கிடைக்கப்பெற்று அந்த பதிவு செய்யப்படாத உயிலை ஒரு ஆவணமாக வைத்து மேற்படி பதிவு செய்யப்படாத உயில் மூலம் பெற்ற அந்த உரிமையாளர் அந்த சொத்தை வேறு ஒருவருக்கு விற்பனை செய்ய முடியுமா? ஒரு பதிவு செய்யப்படாத உயில் சட்டப்படி செல்லுபடி ஆகுமா? மேலும் பதிவு செய்யப்படாத உயிலை வைத்து சார் பதிவாளர் அலுவலகத்தில் அந்த சொத்தை வேறு ஒருவருக்கு விற்பனை செய்யும் பொழுது சார் பதிவாளர் பதிவு செய்யப்படாத உயிலை ஒரு ஆவணமாக வைத்துக்கொண்டு அதன் அடிப்படையில் வேறு ஒருவருக்கு சொத்துரிமை மாற்றம் செய்து கொள்ள பதிவுக்கு ஏற்க முடியுமா? அல்லது பதிவு செய்யப்படாத உயிலை ஆவணமாக ஏற்க மறுத்து நீதிமன்றம் மூலம் பதிவு செய்யப்படாத உயிலை புரொபேட் என்று சொல்வார்கள், நிரூபணம் செய்து நீதிமன்ற உத்தரவு பெற்ற பின்பு அந்த நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில்தான் அந்த உயிலில் உள்ள சொத்துக்கள் யாருக்கு எழுதப்பட்டுள்ளதோ அவருக்கு உரிமை வந்து சேரும். அதன் பிறகு மட்டுமே நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையிலேயே உயில் மற்றும் அந்த நீதிமன்ற தீர்ப்பை அடிப்படையாக கொண்டுதான் ஒரு சொத்தை வேறு ஒருவருக்கு விற்பனை செய்ய முடியுமா? இதையெல்லாம் பற்றித்தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். முதலில் உயிலை பொறுத்தவரை இந்து வாரிசுரிமை சட்டப்படி கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும் என்று கிடையாது. அது பதிவு செய்யப்பட்ட உயிலாக இருந்தாலும் அல்லது பதிவு செய்யப்படாத உயிலாக இருந்தாலும் இரண்டுமே சட்டப்படி செல்லும். ஆனால் ஒரு உயில் எழுதும் பொழுது அந்த உயில் எழுதியவருக்கு அந்த சொத்தின் மீது உரிமை இருக்க வேண்டும். மேலும் உயில் எழுதும் பொழுது இரண்டு நபர்கள் கண்டிப்பாக விட்னஸ், சாட்சிகள் கையெழுத்திட்டிருக்க வேண்டும். அப்பொழுது மட்டுமே அந்த உயில் சட்டப்படி செல்லும். அவ்வாறு ஒரு உயில் சட்டப்படி எழுதிய பிறகு உயில் எழுதியவர் இறந்து விட்டால் அதன் பிறகு அந்த உயிலில் உள்ள சொத்துக்கள் யாருக்கு பயனாளியாக அந்த சொத்தின் உரிமையாளர் எழுதியிருக்கிறாரோ அவர் அந்த சொத்தின் உரிமையாளராக மாறிவிடுகிறார். பதிவு செய்யப்பட்ட உயில் மூலம் பெறப்பட்ட சொத்துக்களாக இருந்தாலும் சரி, பதிவு செய்யப்படாத உயில் மூலம் பெறப்பட்ட சொத்துக்களாக இருந்தாலும் யாருக்கு அந்த உயில் எழுதப்படுகிறதோ அவர் உயில் எழுதியவர் இறந்தவுடன் அந்த சொத்தின் மீது அவருக்கு உரிமை வந்துவிடும். மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரிட் வழக்கு, ரிட் பெட்டிஷன் நம்பர் இருபத்தி மூணுக்கு எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பி பெரியநாயகம் என்பவர் மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்கிறார். அதில் அவருடைய விற்பனையாளர் ஒரு பதிவு செய்யப்படாத உயில் மூலம் அவருக்கு ஒரு சொத்து கிடைத்திருக்கிறது. அந்த சொத்தை தனக்கு விற்பனை செய்ய முயற்சி செய்யும் பொழுது அதனை சார்பதிவாளர் அவர்கள் பதிவுக்கு மறுத்து உத்தரவு பிறப்பிக்கிறார். காரணம், இந்த உயில் பதிவு செய்யப்படாத உயில் என்றும், மேலும் நீதிமன்றம் மூலம் புரொபேட் இந்த உயில் உண்மையான உயில் என்று நிரூபணம் செய்யப்படவில்லை. வெறும் உயிலை மட்டும் வைத்து ஒருவர் இன்னொருவருக்கு சொத்தை சொத்துரிமை மாற்றம் செய்ய முடியாது என்று சொத்தை பதிவுக்கு ஏற்க மறுத்து ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறார். இதனை எதிர்த்து அந்த சொத்தை வாங்கும் நபர் மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றத்தில் ரிட் வழக்காக தாக்கல் செய்கிறார். மேற்படி இந்த ரிட் வழக்கில் அந்த சொத்து உண்மையில் அரசகுமார் என்பவருக்கு சொந்தமாக இருக்கிறது. அவர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த சொத்தை விற்பனை செய்யும் முத்துக்குமார் என்பவருக்கு உயில் எழுதுகிறார். அந்த உயிலானது பதிவு செய்யப்படாத உயிலாக இருக்கிறது. இந்த பதிவு செய்யப்படாத உயிலை வைத்துதான் இந்த முத்துக்குமார் இந்த ரிட் பெட்டிஷனர் பெரிய நாயகம் அவருக்கு சொத்தை விற்பனை செய்ய முயற்சி செய்யும் பொழுதுதான் மேற்படி அந்த பத்திரத்தை சார்பதிவாளர் பதிவு செய்ய மறுத்து உத்தரவு பிறப்பிக்கிறார். இதனை விசாரணை செய்த மாண்புமிகு நீதிமன்றம் சார்பதிவாளர் அவருக்கு அந்த சொத்தின் மீது அந்த விற்பனை செய்பவருக்கு டைட்டில் எவ்வாறு வந்தது என்பதை விசாரணை செய்து உத்தரவு பிறப்பிப்பதற்கு அதிகாரம் இல்லை என்றும், மேலும் உயிலை பொறுத்தவரை சென்னை மாநகர சிட்டி லிமிட்டுக்குள் உள்ள சொத்துக்களுக்கு ஒரு உயில் எழுதப்பட்டால் அந்த உயிலை கட்டாயம் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து மேற்படி அந்த உயிலானது உண்மையான உயில் என்று நிரூபணம் செய்து அதன் பிறகே அந்த சொத்தை உரிமை கொண்டாட முடியும். சென்னையை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு உயிலை கட்டாயம் நீதிமன்றத்தில் புரொபேட் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்றும், அதன் அடிப்படையில் சார்பதிவாளர் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த அந்த சொத்தை விற்பனை செய்வதற்கு இந்த பதிவு செய்யப்படாத உயிலை நீதிமன்றத்தில் புரொபேட் செய்து கொண்டு வர வேண்டும் என்று பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்து மீண்டும் அந்த விற்பனை பத்திரத்தை சார்பதிவாளர் அலுவலகத்தில் சமர்ப்பித்து அந்த சொத்துரிமை மாற்றத்தை பதிவு செய்ய கொடுக்க வேண்டும் என்றும் மனுதாரருக்கு சாதகமாக மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இந்த வழக்கிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், உயிலை பொறுத்தவரை பதிவு செய்யப்பட்ட உயிலாக இருந்தாலும் சரி, பதிவு செய்யப்படாத உயிலாக இருந்தாலும் சரி, சட்டப்படி செல்லும். உயிலின் மூலம் ஒருவர் எப்பொழுது சொத்தின் மீது உரிமை பெற முடியும் என்றால், உயிலை எழுதியவர் இறந்த பிறகு மேற்படி யாருக்கு அந்த சொத்து உயில் எழுதப்பட்டிருக்கிறதோ அவர் அந்த சொத்தின் மீது உரிமை கொண்டாட முடியும். அதன் பிறகு இந்த உயிலை நீதிமன்றத்தில் கட்டாயம் ப்ரொபேட் நிரூபணம் செய்து அதன் பிறகுதான் மேற்படி சொத்தை உரிமை கொண்டாட முடியுமா என்றால், சென்னை சிட்டி லிமிட்டுக்குள், சென்னை மாநகரத்திற்குள் இருக்கும் சொத்துக்களை பொறுத்தவரை ஒரு சொத்தின் உரிமையாளர் ஒரு உயில் எழுதுகிறார் என்றால் யாருக்கு எழுதுகிறாரோ அவர் அந்த சொத்தின் உரிமையாளர் இறந்த பிறகு அவர் அந்த உயிலை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து ப்ரொபேட் செய்து அந்த உயிலானது உண்மையான உயில் என்பதை நிரூபணம் செய்து அதன் பிறகு அந்த உயிலில் உள்ள சொத்துக்களுக்கு தான் தான் உரிமையாளர் என்பதை நிரூபித்து உரிமை பெற முடியும். சென்னை மாநகரத்தை தவிர்த்து மற்ற மாவட்டங்களில் இருக்கும் சொத்துக்களுக்கு ஒரு சொத்தின் உரிமையாளர் உயில் மூலம் தன்னுடைய வாரிசுகளுக்கு தன்னுடைய சொத்தை எழுதும் பொழுது யாருக்கு எழுதுகிறாரோ அவர் அந்த உயிலை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து ப்ரொபேட் செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. ஆனால் ஒரு உயிலால் பாதிக்கப்பட்ட மற்ற வாரிசுகள் அந்த உயில் போலியான உயில் என்றும், எப்படி அந்த போலியான உயிலை வைத்து அந்த வாரிசு அந்த சொத்தை விற்பனை செய்ய முயற்சி செய்கிறார் என்றும், அந்த உயிலால் பாதிக்கப்பட்ட மற்ற வாரிசுகள் பாதிக்கப்பட்ட நபர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து அந்த உயில் போலியான உயில் என்பதை நிரூபணம் செய்து தங்களுடைய அந்த சொத்தின் மீது உள்ள உரிமையை தங்களுடைய பங்கை பெற முடியும். இந்த வழக்கின்படி ஒரு பதிவு செய்யப்படாத உயிலாக இருந்தாலும் சட்டப்படி செல்லும். சொத்தின் உரிமையாளர் இறந்த பிறகு அந்த பதிவு செய்யப்படாத உயில் யாருக்கு எழுதப்பட்டிருக்கிறதோ அவர் அந்த சொத்தின் மீது உரிமை கோர முடியும். மேலும் அந்த பதிவு செய்யப்படாத உயிலை வைத்துக்கொண்டு அதன் அடிப்படையில் அந்த சொத்துக்களை அவர் விற்பனையும் செய்ய முடியும். உயில் எழுதுபவருக்கு அந்த சொத்தின் மீது உரிமை இருக்கிறது என்பதை நிரூபணம் செய்தால் மட்டுமே பதிவு செய்யப்பட்ட உயிலாக இருந்தாலும் சரி, பதிவு செய்யப்படாத உயிலாக இருந்தாலும் சரி, அதனை வைத்துக்கொண்டு சொத்துரிமை மாற்றம் செய்ய முடியும். மேலும் உயில் சம்பந்தமாக சந்தேகம் ஏதும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள், பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.